சார், இப்போ பார்த்தீங்கன்னா gnanasekaran வழக்கில் அவருக்கு தண்டனை பெற்ற பிறகு annamalai தான் சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா ஆதாரங்களை வெளியிட்டிருக்காரு சார். அவர் கால் டீட்டெயில்ஸ் யார்கிட்ட பேசினார் அப்படின்றத. இதற்கப்புறம் என்ன நடக்க இருக்கிறது? இதில் வட்ட செயலாளர் சுப்பிரமணியம் சண்முகம்ன்ற பெயர் அடிபடுகிறது. அது மட்டும் இல்லாமல் மாசு அவர்களிடம் பார்த்தீங்கன்னா அந்த சண்முகம் பேசியதாகவும் gnanasekaran குறிப்பாக தான் பேசியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தகவலாம் வெளியில் வருது. உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது நீங்கள் கேட்டப்ப ஞானசிவ gnanasekaran வழக்குன்னு சொல்கிறீங்க சார். அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள ஹாஸ்டலில் இருக்கிற ஒரு மாணவியை ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ளே ஒரு திமுகவை சேர்ந்த ஒரு பொறுக்கி திராவிட செயல் செஞ்சான் சார். வெறும் gnanasekaran வெறும் சிம்பிளாக சொல்கிறீங்க. ஒரு மாணவி ஹாஸ்டலில் சாப்பிட்டுட்டு வர்றப்ப தன்னுடைய ஆண் நண்பனோட பேசிட்டு வந்தால் அதில் அதை பற்றி ஒரு தவறான தகவலை போட்டு எஃப்ஐஆரை போட்டு அந்த மாணவியோட லீக் பண்ணி அதுக்கப்புறம் சுயமோட்டோவாக highcourt எடுத்ததுக்கப்புறம் எஸ்ஐடி போட்டதுனால இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இதில் நீங்கள் சொன்ன மாதிரி annamalai அப்போவே சொன்னார், எங்கிட்ட கால் டீட்டெயில்ஸ் இருக்குது, நீங்கள் அந்த யார் அந்த சாருங்கிறத மறைச்சால் சரியான நேரத்தில் வெளியிடுவேன்னு சொன்னார். ஆக்சுவலாக போன வாரம் முதல்ல தீர்ப்பு என்ன பண்ணாங்க, குற்றவாளி என்று சொல்லிட்டு நாலு நாள் கழித்து தான் தண்டனை கொடுத்தாங்க. அன்றைக்கே நான் ஒரு சேனலில் பேசினப்போ annamalai இதற்கு மேலே ஏன் சும்மா இருக்காருன்னு நான் கேட்டேன். என்கிட்ட பல பிஜேபி நண்பர்கள் அன்றைக்கி ஃபோன் பண்ணி வருதுன்னு சொன்னாங்க. ஆனால் நான் சொன்னேன், அவர் பேசினா அதை செய்யணும்னு சொன்னேன். அவர் அதை நேற்று நிரூபித்து காமிச்சிட்டார். சரியா? இப்போ நீங்கள் அண்ணாமலையோடு நிறுத்திருக்கீங்க சார். நேற்று சாயங்காலம் அந்த மாணவியுடைய வழக்கறிஞர் மரியா ஜலால் அப்படிங்கிறவர் வேறொரு சேனலில் பேட்டி கொடுத்துருக்காரு. அது இன்னுமே ஷாக்கிங்காக இருக்குது. இவர் போட்டது ஆட்டம் பாமா இருக்குன்னா அது வந்து பிரம்மோஸ் விட்டா மாதிரி இருக்கு. அவர் என்ன சொல்லி இப்போ இவர் என்ன சொல்லியிருக்கார், சம்பவம் நடந்தது இருபத்தி மூணாம் தேதி. இப்போ நமக்கு நேற்றைக்கு இல்லை அந்த தீர்ப்பு வர்ற வரைக்கும் நமக்கு இருந்த எல்லாமே போலீஸால் கசிய விட்ட தகவல்கள். யாருக்குமே அந்த சம்பவத்தை பற்றி எதுவுமே தெரியாது. போலீஸ் என்ன சொல்லுதோ யார்கிட்ட சொல்கிறாங்க, அவங்க சூப்பர் முதலமைச்சருடைய பெண் நிறுவனத்துக்கு போய் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதில் வருது. அப்படி வந்த தகவல் என்னன்னா, அந்த கொடூரமான அந்த திமுக அப்பாவுடைய அன்பு தம்பி gnanasekaran அல்ல நயினார் ஸ்டாலினுடைய மகன், இவர் வந்து அன்னைக்கு அந்த பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டு அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு நான் எப்போ கூப்பிட்டாலும் வரணும்னு சொல்கிறப்போ ஒரு இன்கமிங் கால் வந்ததாகவும் அதில் பேசிட்டு மிரட்டிட்டு வந்துடுறேன் சார்னு சொல்லிட்டு போகிறப்ப நான் எப்போ கூப்பிட்டாலும் வரணும்னு சொன்னான் அப்படின்னு வந்துச்சு. ஆனால் இந்த தண்டனை வந்த அன்னைக்கு அந்த வழக்கறிஞர், அரசு சார்பான வழக்கறிஞர் மேரி ஜெயந்தி என்பவர் இதில் வந்து அந்த க ஃபோன் நான் ஃபோனை நான் ஃபோன் தான் முக்கியமான ரெக்கார்டுன்னு சொல்லி ஃபோனை வாங்கி நாங்கள் ஃபோரன்சிக் ஆடிட் பண்ணோம். ஏர்டெல்லேருந்து கூப்பிட்டு கேட்டோம், அது இதில் தான் இருந்தது, ஃப்ளைட் மோடில் தான் போடப்பட்டது என்று சொ நிரூபிக்கப்பட்டது. இனிமே யார் அந்த சார்னு கேட்கக்கூடாது, கேட்டால் நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னு மிரட்டுறாங்க சார். நீதிமன்ற இது வந்து போலீஸ் சரியாக விசாரணை செய்யலன்னு தான் சொல்கிறோம். யாரும் நீதிமன்றம் நீதிமன்றம் என்ன சார் சொல்லும், நீங்கள் கொடுக்குற பேப்பரை படிச்சுட்டு அதுபடி சொல்லும். இப்போ கால் ரெக்கார்டு இருக்குன்னு annamalai சார் சொன்னதுனால அதே போல் கமிஷனர் அன்னைக்கே இது ஃப்ளைட் மோட்டில் போட்டிருக்குன்னு இருபத்தஞ்சாம் தேதி இருபத்தாறாம் தேதி பேட்டில் சொன்னதை நிரூபிச்சிருக்கீங்க. ஆனால் அந்த காலில் அவன் என்ன பண்ணியிருக்கான், இருபத்தி மூணாம் தேதி சம்பவம் எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் ஃப்ளைட் மோட்டில் இருக்குது. எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு அவன் ஃபோன் பண்ணியிருக்கான். யாருக்கு? அந்த கோட்டூர்புரம் ஸ்டேஷன் ஆஃபீஸருக்கு. ஒம்பது ஒன்றுக்கு அவர் திருப்பி பண்ணியிருக்காரு. எதுக்கு சார்? எப்படி சார் போலீஸோட ஃப்ரெண்டாக இருக்க முடியும்? அமைச்சரோட அவர் வீட்டில் போய் பெட்ரூமில் போய் அந்த மாசு போய் பேசி சார் சார் பிரியாணி சாப்பிட்ருக்கார் சார். சரி, அமைச்சராவது உள்ளூர் மாவட்ட செயலாளர், துணை முதலமைச்சர் போய் பார்த்துருக்கார் சார். எதுக்கு சார் நம்ம இது இருக்குது போலீஸும் அதுக்கு பேர் என்ன சொல்லுது, உளவுத்துறை. ஆட்சியை நடத்துறது சூப்பர் முதலமைச்சர், அப்புறம் தம்பிகள், அப்புறம் இது தம்பிகளுக்காக சார்கள். நூறு சார்கள் தப்பு செய்யக்கூடாது, அவங்கள அரெஸ்ட் பண்ணணும்னு வச்சிருக்கு. நீங்கள் இன்னும் ஆயிரம் சாரை உருவாக்காதீங்க. தயவு செய்து இந்த தப்புகளை தடுங்க. இன்னைக்கு அவனுக்கு தண்டனை கிடைச்சது ஓகே சார், ஆனால் அவன் பின்னாடி எத்தனை சார்கள் இருந்தாங்க, அவனை போல எத்தனை ஞான சே- ஏன்னா இந்த ஆட்சி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களால் நடத்தணும், சூப்பர் முதலமைச்சரோ தம்பிகளோ நடத்தக்கூடாது. எனவே இது ஒரு பாடமாக இருக்கட்டும். annamalai செய்துள்ளது வரவேற்கத்தக்கது. முழு உண்மையும் வெளியில் வரணும்.